இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கோங்குரா சட்னியும் ரைஸும் தாங்க பண்ண போகிறோம். இதுவும் ஆந்திரா ஸ்டைலில் பண்ணுற ரெசிபிங்க. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இது வந்து நம்ம தண்ணி எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, இது எண்ணெயிலே தான் பண்ண போகிறோம். அதனால் வந்து இது நல்லா கெட்டு போகாது, அந்த மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. வெந்தயத்தை எடுத்ததுக்கப்புறம் நம்ம இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வெந்தயத்தை வறுக்கிறோம். இது நல்லா செவந்து வரணுங்க. செவந்து வந்துருச்சுங்க. அதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. அதையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இது நல்லா வறுபட்டு வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இதுவும் வறுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெந்தயம் வறுத்து வச்சோம் பாருங்கள், அதில் கொட்டிக்கலாம். இது எல்லாமே மொத்தமாக போட்டு தான் அரைக்க போகிறோம். அதனால் நம்ம அதில் கொட்டிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மிளகு சேர்த்துக்கலாங்க. மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மிளகையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் வறுபட்டு வரட்டும். இப்போ இதுவும் வறுத்தாச்சுங்க. அதே பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ நம்ம சீரகம் போட்டுக்கலாங்க. இது ஒரு ஸ்பூன் அளவு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வாசம் வரும். இதையும் அதே மாதிரி நம்ம மாற்றிக்கலாங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு 4 வரமிளகா போட்டுக்கலாங்க.
இதையும் அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. அதே பிளேட்டுக்கு மாற்றி இப்போ இது எல்லாமே நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம ஒரு பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது மல்லி, சீரகம், வரமிளகா, கொத்தமல்லி, இது வெந்தயம், இது எல்லாமேங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம ஒரு கடாயில் ஆயில் எடுத்துக்கிட்டு 3 வரமிளகாய் போட்டுக்கலாங்க. வரமிளகா பொரிஞ்சு வரட்டுங்க. இப்போ நம்ம கடுகு போட்டுக்கலாங்க. வரமிளகா பொரிஞ்சு வரட்டும். கடுகு சேர்த்திட்டோம். கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போது பூண்டு சேர்த்துக்கலாங்க. பொடியை நறுக்கி வச்சுருக்க பூண்டுங்க. இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ நம்ம ஒரு 5 பச்சை மிளகாயை தண்ணி விடாமல் மிக்சி ஜாரில் அப்படியே அது கொர கொரன்னு அரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த புளிச்சக்கீரைக்கு தேவையான காரம் வந்து இதில் கிடைக்குங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்காகத்தான் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். இது எல்லாமே வணங்கி வரணுங்க. இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க புளிச்சக்கீரையை நம்ம சேர்த்துக்கலாங்க. புளிச்சக்கீரை பார்க்க குண்டா நிறைய வர மாதிரி இருக்கும். வெந்துச்சுன்னா கம்மியாயிருங்க. இப்போ இது நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இது ஆயிலே தான் வதங்கும். இது அப்படியே வதக்குனா போதுங்க. இதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இது நல்லா கிண்டி வரட்டுங்க. அப்படி பரட்டி பரட்டி விடுங்க கரண்டியில்.
பாருங்கள், கலர் மாறுது. நாம் கரண்டியில் நல்லா கிண்டி விட்டுறணுங்க, போட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. கலர் வந்து சேஞ்ச் ஆகுது பார்த்தீங்களா? இப்போ நல்லா வதங்கி வரணும். இப்போ நீங்கள் தீ வந்து வச்சு அதிகமாக வச்சு எடுத்துக்கோங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. பாருங்கள், கலர் ஃபுல்லாக அப்படியே மாறுது. கலர் மட்டும் இல்லைங்க, இது வந்து எல்லாமே அந்த கொல கொலன்னு அந்த அந்த இது வந்துடும், அந்த மாதிரி வரும். எண்ணெயில் நல்லா வேக வேக அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் மாறி டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நம்ம நல்லா கிண்டி விடணுங்க. எண்ணெய் பத்தலைனாலும் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ஆனால் தண்ணி மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. இது எண்ணெயிலே தான் நல்லா வேக வைக்கணும். நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க பவுடரை வந்து ஆல்ரெடி வறுத்து அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை வந்து பவுடர் ஆக்கணும்ல, அந்த பவுடர் 3 ஸ்பூன் வந்து நம்ம இதில் போட்டுக்கலாங்க. இது வந்து டேஸ்ட் வந்து ஃப்ளேவர் டேஸ்ட்டு எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கும். அதுக்காகத்தான் இந்த பவுடரு. இதை நல்லா போட்டு இந்த மாதிரி போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி கிண்டிக்கோங்க. இது கிட்டத்தட்ட ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி கிண்டினதுக்கப்புறம் நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு இதை மாற்றி விட்டுருவாங்க. இது சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க, மாற்றியாச்சு. இதை வந்து நம்ம எப்போ வேணாலும் எடுத்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது வந்து இது தொக்காக யூஸ் பண்ணிக்கலாம், சட்னி தொக்கு எல்லாம் எது வேணாலும் சொல்லிக்கோங்க. இது இது சாப்பாட்டில் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதே வந்து நம்ம சாதமாக கிண்ட போகிறோம் இன்ஸ்டண்ட்டாக இதை வச்சு. அது எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு பேனில் வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வரமிளகாய் போட்டுக்கலாங்க.
வரமிளகா நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போது நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்க்கறதுனால சேர்த்துக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ இது நல்லா பொன்னிறமாக வரணும் பூண்டு. இது நல்லா கிண்டி விட்டுக்குங்க. நம்ம இது அப்போ தான் வந்து இது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். பூண்டு வந்து கடித்து சாப்பிட்றப்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இந்த பூண்டு வந்து நல்லா பொன்னிறமாகி கோல்டு ஃப்ரை வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெங்காயத்தை பொடியை, சின்ன வெங்காயத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. பொடியை கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் போட்டு ஒரே ஒரு கிண்டு, அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம செஞ்சு வச்சுருக்கோங்கள புளிச்சக்கீரை தொக்கு, அதை வந்து சட்னியை வந்து நம்ம தேவையான அளவு சாதத்துக்கு எடுத்துக்க போகிறோம். அதுலேருந்து எடுத்துக்கிட்டு இதை ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க. இதை நல்லா பெரட்டினதுக்கப்புறம் இதுக்கு கூட சாதத்துக்கு போகிறதுனால கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நான் அது வீடியோவில் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. இதை நல்லா கிண்டிக்கோங்க. இது கிண்டினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி வடித்து எடுத்து வச்சுருப்போம்ல சாதம், அதை போட்டுக்கலாம். இது வெங்காயம் எல்லாம் மிக்சிங் ஆகி வரணும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போது நம்ம வந்து சாதத்தை தான் சேர்க்க போகிறோம். சாதத்தை சேர்த்துடலாங்க. சாதத்தை போட்டு நல்லா ரொம்ப குழையவும் கூடாது, சாதம் வந்து ரொம்ப வித விதையாகவும் இருக்கக்கூடாது. புளிசோறுக்கு செஞ்சுருப்போம்ல அந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு மட்டும் இதில் சாதத்தை போட்டு நம்ம இதை கிண்டிக்கலாங்க. நான் 3 பேர் சாப்பிட்ற மாதிரி எடுத்திருக்கேங்க. இது வந்து நம்ம கிண்டிக்கலாம். இந்த சாதம் வந்து நம்ம ஒரு நாள் வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நாள் வச்சு சாப்பிட முடியாது. ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள் தொக்கு, அது எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் கெட்டு போகாது. இது ஆல்ரெடி வெங்காயம்லாம் போட்டிருக்கோம். சாதமும் ரொம்ப நாளைக்கு தாங்காது, அது அப்படி இல்லை, அது எல்லாமே தாங்கும்.
நம்ம இதை நல்லா கிண்டி எடுத்துக்குவோங்க.
ஊறுகாய் மாதிரி இது ரொம்ப நாள் கெட்டு போகாது, அந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த சாதம் வந்து உடையாமல் அழகாக இப்படி பரட்டி பரட்டி விடுங்க. அந்த கீரையும் ரைஸும் நல்லா மிக்சிங் ஆகி வரணும். அந்த மாதிரி கிண்டி விட்டுக்குங்க. உடச்சி உடச்சி இந்த மாதிரி பண்ணிங்கப்ப சாதத்துக்கும் அந்த இதுக்கும் கீரையும் நல்லா மிக்சிங் ஆகி வருங்க.
இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். இது நல்லா வந்துருச்சுங்க. சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ சாப்பிட வேண்டியதுதான். அருமையாக இருக்குங்க. இதை அப்படியே சாப்பிட்லாம். எதுவுமே தேவையில்லை, சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. அந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பாய், thank you வாட்சிங்.